இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆந்திரா குசினில் ஒன் ஆஃப் the famous பாலக்கூரை ulli karam தான். இது செய்கிறது ரொம்ப சிம்பிள், ஆனால் டேஸ்ட்டு நிஜமாவே வேறு லெவலில் இருக்குது. இந்த ulli karam ரெசிப்பியை நம்ம சாதம் மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு எல்லாத்தோடுமே சாப்பிடலாம். அட்டகாசமாக இருக்கும். இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸ் இனி வரப்போகிற வீடியோஸில் இருக்குது. ulli karam செய்கிறதுக்கு ஒரு ஸ்பெஷல் மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு மிக்சர் ஜாரில் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கிறேன். நிறைய புளி சேர்த்துறாதீங்க, அப்புறம் டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். புளி சேர்த்துட்டு இதோடவே பதினஞ்சு பல் பூண்டு தோலோடு சேர்த்துக்கிறேன். இப்போ மசாலாக்கு ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் கலருக்காக, அரை ஸ்பூன் சீரகத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஸ்மூத்தாக அரைச்சி வச்சுக்கோங்க. நீங்கள் இன்னும் நிறைய காரம் சாப்பிடுவீங்கன்னா மிளகாத்தூள் இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். மசாலா ரெடி. இப்போ ulli karam தாளிக்கிறதுக்கு கடாயில் ரெண்டு குழி கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் மூணு காஞ்ச மிளகாய், ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்க மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா அரைக்கும் போது நிறைய தண்ணி சேர்த்துறாதீங்க, லைட்டாக தெளித்து அரைச்சிக்கோங்க. இப்போ மிக்சர் ஜாரில் மட்டும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசிட்டு இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு மசாலாவை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் ஆகும் மசாலா இந்த அளவுக்கு நல்லா திக்காகி வரத்துக்கு. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்க ரெண்டு கைப்பிடி பாலக்கீரை சேர்த்துக்கிறேன். கீரை சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்துகிட்டே இருந்தோம்னா கீரை இந்த அளவுக்கு சுருங்கி லேசாக தண்ணி விட்டு ஒரு கிரேவி பதத்துக்கு வரும். இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி நல்லா திக்கான தொக்கு பதம் வர வரைக்கும் இதை குக் பண்ணணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா தொக்கு பதத்துக்கு ரெடி ஆகிடும். இந்த அளவுக்கு நல்லா திக்கானதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சுட சுட சாதத்தோட மேலே கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி தான் நான் இன்றைக்கி சாப்பிட போகிறேன். கண்டிப்பாக எல்லாரும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். பாய்.